சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி காந்தி ரோடில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்தனர். இனி விரிவான செய்தி. திருத்தணி காந்தி ரோடில் உள்ள புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தீமிதி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த பதினேழு நாட்களாக நடந்து வந்த திருவிழாவில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தணியை சுற்றியுள்ள கிராமங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கினார். தினமும் பகல் நேரங்களில் திரௌபதி அம்மன் கோவிலில் மகாபாரத சொற்பொழிவும் இரவில் தெருக்கூத்து நாடகமும் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கியமான நிகழ்வாக நேற்று மாலை ஆறு மணி அளவில் திரௌபதி அம்மன் கோவில் கடந்த மூன்று நாட்களாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் நேற்று மாலையில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆண்களும் பெண்களும் அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்தனர். திரௌபதி அம்மன் கோவிலில் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கூறி தீமிதித்த பக்தர்கள் அக்னியில் இறங்கிய பின்பு திரௌபதி அம்மனை வணங்கி வழிபட்டனர். இந்த தீமிதி திருவிழாவை முன்னிட்டு எவ்வித அசம்பாவித சம்பவம் நடைபெறாமல் இருக்கும் வண்ணம் திருத்தணி டிஎஸ்பி கந்தன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் மதியரசன் முன்னிலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் தீயணைப்புத் துறையினர், மருத்துவ பணியாளர்கள் முன்னெச்சரிக்கையுடன் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியில் ஈடுபட்டனர். இன்று காலை தர்மராஜா பட்டாபிஷேக அபிஷேகத்துடன் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா நிறைவு பெற்றது. திருவிழாவை முன்னிட்டு காந்தி ரோடு பகுதியில் நான்கு மணி நேரம் பலத்த போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.
மீதும் போத்ராஜா மீதும் தண்ணி ஊத்தி விடுங்க. கரகம் வச்சுக்கிற மாதிரியும் போத்ராஜா வச்சுக்கிற மாதிரியும் குடம் வச்சுக்கிற மாதிரியும் தண்ணி ஊத்தி விடுங்க.